Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்பிள் கலரில் இருக்கக்கூடிய முட்டைக்கோஸ் வந்து பொரியல் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக எளிமையாக செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து அந்த பச்சை கலர் முட்டைக்கோஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க இருக்கும். வாங்க சமைக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. ஹீட் ஆனதும் நான் வந்து நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்தியாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்திருக்கேன். கடலைப்பருப்பு பொன்னிறமாக மாறட்டும். மாறினதும் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்திடலாம். நான் வந்து 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸை வந்து சேர்த்திடலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துறேன். பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் வந்து சேர்த்திடலாங்க. முட்டைக்கோஸ் வந்து சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து விட்டுட்டோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முட்டைக்கோஸு வெங்காயம் எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டோம்னா அதிலே பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு வரும். தண்ணி விட்டு வந்த பிறகு நம்ம வந்து தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்தி நம்ம வந்து வதக்கிக்கலாம். இல்லைன்னா நம்ம தண்ணி தேவையில்லைன்னா அப்படியே கூட நம்ம வந்து வதக்கி எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து விட்டுறலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திடலாம். பொரியலுக்கு எந்த அளவுக்கு நமக்கு உப்பு தேவையோ அதை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துறேன். தண்ணி சேர்த்திட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து விட்டுட்டோம்னா நல்லா பொரியல் வந்து ரெடியாயிருங்க. ரொம்ப நேரம் வேகிறதுக்கு எடுத்துக்காது. ஒரு 5 நிமிஷம் போதும். ஃபைனலாக தேங்காய் திருகல் சேர்த்தி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துட்டோம்னா சூப்பரான Purple colour முட்டைக்கோஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிரும். இந்த பொரியல் உண்மையாலுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. சூப்பராக சிம்பிளாக ஈஸியாக வந்து செஞ்சாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த முட்டைக்கோஸ் கிடைச்சா கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை சமைச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. Thank you friends.